ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் ராமரெட்டிப்பட்டிங்க, தாரமலத்து பக்கத்தில்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க ஐயா. நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார் ஐயா.
ஆமாங்க.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ரெண்டு மாடுங்க. ஒன்று வந்து சென மாடுங்க, இன்னொன்று வந்து செனையும் இருக்குது, பாலும் இருக்குதுங்க.
சரிங்க ஐயா.
கைக்கிறவ.
கைக்கறவை மாடு, அதாவது டெஸ்ட் மாடு.
ஆமாம். டெஸ்ட்டுங்க, ஆறு மாதம் டெஸ்ட்டு.
சரிங்க.
அது ஒன்று ஒன்று இருக்குதுங்க.
அந்த மாடு ரெண்டாவது பார்த்துடலாங்க.
ரெண்டாவதாக பார்த்தலாங்க. இது வந்து நான் ரெண்டு பல்லு அந்த நாலு பல்லுக்கு இப்போ தாங்க ஒரு பக்கம் பல்லு தள்ளி இருக்குதுங்க.
மூணாம் பல்லு இப்போ தான் தள்ளி இருக்குது.
மூணாம் பல்லு தள்ளி இருக்குதுங்க. ரெண்டாவது இதுங்க.
ரெண்டாவது ஈத்துங்களா?
ரெண்டாவது இதுங்க.
அதாவது ரெண்டு பல்லு ரெண்டாவது ஈத்து.
ஆமாம், ரெண்டு பல்லு இப்போ ரெண்டு பல்லு வந்து இப்போ நாலாம் பல்லுக்கு ஒரு பல்லு தள்ளி இருக்குது, மூணு பல்லு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்கய்யா. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்து.
ஆமாம், மூணாவது இப்போ ரெண்டாவது இது தாங்க, மூணாம் பல்லு.
சரிங்க.
இது வந்து இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும் கண்ணு போட. இருமா இரு இரு படா பா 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 மேய்ச்சலுக்கு தான் இழுக்கும்.
சரிங்கய்யா.
இரு இந்தானோ. ஓ இரு இந்தானோ. குணம்லாம் அருமையாக இருக்குங்க.
சரிங்க
அதெல்லாம் குணத்தெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஐயா. இப்போ இந்த மாடு தலையத்தில் எவ்வளோங்க ஐயா பால் வந்தது?
தலையத்தில் ரெண்டு வேளைக்கு பத்து லிட்டர் கறந்த மாடுங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குது இந்த மாடு கண்ணு போடுறதுக்கு.
இருபது நாள் ஆகுங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இந்த ஈத்துக்கு எவ்வளோங்க ஐயா பால் எதிர்பார்க்கலாம்?
ஒரு லிட்டராக சேர்ந்து தான் கறக்கும். ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று குறையாக கறக்குங்க.
பத்து லிட்டருக்கு மேலே வரும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ம் காம்பு வரிசை நல்லா இருக்குங்க.
காம்பரிசெல்லாம் அருமையாக இருக்குதுங்க.
இன்னும் மடி தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வரும்.
சரிங்க.
என்னடா இந்த மடியில் இவ்வளோ பால் சொல்லுவாங்களான்னு நினைக்கலாம்.
ம் ம்
இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. ரெண்டாவது எடுத்துட்டாங்க.
சரிங்க.
பின்னாடி போய் நல்லா மடி எடுத்துக்காங்க.
நரம்பு தரை எல்லாமே அருமையாக இருக்குதுங்க.
எல்லாம் அருமையாக இருக்குதுங்க. பாரு, ஒரு மூணு கன்று போட்ட மாடு மாரி இருக்கும் நரம்பெல்லாம்.
சரிங்க.
இப்போதான் ரெண்டாவது இதுக்கு நாலு பல்லுக்கு இப்போ தான் பல்லு தள்ளி இருக்குதுங்க.
இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து உடனுக்குடனே சீக்கிரமாக செனை பிடிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வருஷம் ஒரு கன்று போடுற மாடுங்க இதெல்லாம்.
அதாங்க அதாங்க.
ம் மேய்ச்சலுக்காக தான் அலையும்.
சரிங்க சரிங்க.
தண்ணி தீவனத்துக்கு மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க.
இதெல்லாம் காட்டு மேய்ச்சலில் இருந்த மாடுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
லோக்கல்லே இருந்தது தாங்க.
ம் ம்
சந்தை மாடுன்னு கூட ஒருத்தர் நினைக்கிறாங்க. சந்தையெல்லாம் கிடையாது, லோக்கலில் வந்து வந்தது தாங்க.
சரிங்கய்யா.
வந்து இன்னும் தண்ணி கூட காமிக்கலாம். அங்கேருந்து கொண்டு வந்தோடனே இப்போ டைம் ஆகி போச்சு.
சரிங்க.
அதனால் வீடியோ அதாவது வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்துட்டு மாடு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி விலையை முடிச்சுட்டு அட்வான்ஸ் பண்ணால் பரவாயில்லைங்க.
ம்
இப்போ வீடியோவில் எல்லா விளக்கமும் சொல்கிறோம்.
சரிங்க.
இந்த மாடு எத்தனாவது இது, எவ்வளோ பால் வரும், என்னங்கிறது எல்லாமே சொல்கிறோம்.
ஆமாங்க.
தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் அந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க, எவ்வளோ சொல்கிறீங்க, அந்த இந்த மாடு வேணுங்க, ஃபஸ்ட் மாடு ரெண்டாவது மாடு வேணும்னு கேட்டால் சொல்லலாம்.
அது நம்ம ஒருத்தருக்கா இருந்தால் சொல்லிகிட்டு இருக்கலாங்க.
சொல்லலாங்க. பொழுதுனைக்கு எல்லாத்துக்கும் நம்ம விளக்கம் சொல்ல முடியல.
சரிங்க.
அதனால பார்த்துட்டு நல்லா விளக்கமாக வீடியோ பார்த்துட்டு அப்புறமா ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம மாடு கொடுக்கலாங்க.
சரிங்க. சரிங்க.
மாடு விலை முடிச்சா உடனே அட்வான்ஸ் பண்ணாதாங்க யாருக்குமே மாடு.
சரிங்க ஐயா.
ம்
அந்த மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்களா?
சுழி சுத்தமான மாடுங்க. இதை பாருங்க, சுழி சென்டர்லேயே இருக்கும், ஒரே சுழி தான்.
சரிங்க. சரிங்க.
நெத்திலையும் இதை பாருங்க, ஒரே சுழி தான் கீழே இருக்குதுங்க.
சரிங்கய்யா. சரிங்க.
எந்த பிரச்சனையும் சுழி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாதுங்க.
அப்படியே உயரம் காட்டுங்க ஐயா.
குணத்துலையும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், லேடிஸும் பிடிச்சிக்கலாம், சின்ன பிள்ளைங்க கூட பிடிச்சிக்கலாம். இதை பாருங்க, இந்த உயரம் ஒன்றும் ரொம்ப பெரிய மாடு இல்லை, சின்ன மாடு இல்லை, ஒரு கணக்கான மாடு தான்.
சரிங்க. சரிங்கய்யா.
அதாவது ரெண்டு பல்ல ரெண்டாவது இதுங்கெல்லாம் எந்த சைஸ் இருக்கும்?
சரிங்க.
ரெண்டு பல்லு இன்றைக்கி ஒரு கண்ணு குட்டி வாங்கினா கூட ரத்த ஜோடு தாங்க இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இதில் ரெண்டாவது கண்ணு போயிருச்சு. இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க. மாடு நல்லா லட்சணமாக இருக்குதுங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இதனோட விலை வந்து ரொம்ப கம்மி விலை தாங்க. அதில் வந்து ரொம்ப வித்தியாசம் வராது.
சரிங்க.
ஒரு ஆயிரம் இல்லையா ஐநூறு முன்ன பண்ண தரலாம், அவ்வளோதான் தர முடியுங்க.
சரிங்க.
நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறேங்க.
நாற்பத்தி எட்டு ஐநூறு.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கேங்க.
கொஞ்சம் அனுசரித்து பண்ணலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப வித்தியாசம்லாம் சொல்லிங்க.
சரிங்க.
ஒவ்வொருத்தர் ஃபோன் பண்ணதே உடனே இது என்ன விலை, இதை அனுசரித்து இன்னொரு விலை சொல்லுங்கிறாங்க.
சரிங்க.
இது வந்து விலையே வந்து ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பண்ண தரலாம், அவ்வளோதாங்க.
சரிங்க சரிங்க.
வீடியோவில் எல்லா விளக்கமும் சொல்லியாச்சு.
சரிங்க.
இதுக்கு விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க.
சரிங்க.
மேய்ச்சலுக்காக தான் ஓடும் பாருங்க. மேய்ச்சல் பாருங்க எப்படி மேயுதுன்னு.
ஆமாங்க.
ம் ம் வர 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 வர
அப்படியே ஓட்டி காட்டுங்கய்யா. மாடு நல்லா வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்குங்க.
எல்லாத்துக்குமே தாங்குங்க.
சரிங்க ஐயா.
எந்த ஒரு நோய் நொடியும் வராது.
ம் ம்.
ஜெர்சியில் நல்லா பிஸ்கெட் கலருங்க.
சரிங்க.
ம் ஏ இது கிராஸ் மாடுங்க. ஜெர்சியில் கிராஸுங்க.
சரிங்க.
ரெண்டா ரெண்டு ஈத்து போட்டுருச்சு. இப்போ மூணாவது வந்து ஆறு மாதம் செனையாகவும் இருக்குது. பால் அஞ்சு லிட்டர் இருக்குது.
சரிங்க.
இந்த மாட்டோட விலை வந்து முப்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்கிறேங்க.
முப்பத்தி ஓராயிரம்.
ஆமாங்க.
அதாவது ஆறு மாத சனையும் இருக்குது.
ஆ பால் ஒரு அஞ்சு லிட்டர் வருங்க.
பாலுங்க ஐயா? ரெண்டு நேரமாக அஞ்சு லிட்டர் பால் இருக்குது.
அஞ்சு லிட்டர் வரும்.
சரிங்க.
ஆறு மாதம் செனை செக் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
பல்லு வந்து புதுவாயாக இருக்குது. ரெண்டு ஈத்து போட்டது.
சரிங்க.
இப்போ மூணாவது ஈத்துங்க.
இப்போ சனையாக இருக்கிறது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடுங்க. சுழி பாருங்க சென்டர்லேயே இருக்கும்.
சரிங்க.
நெத்திலையும் ஒரே சுழி தான் இருக்கும்.
அதாவது இது வந்து ஜெர்சியும் நாட்டு கிராஸும் கலந்த மாதிரிங்களா?
ஆமாம் ஆமாம், நாட்டு மாடு மாதிரி கிராஸ் தாங்க.
சரிங்க. பால் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
அது நல்லா இருக்குங்க.
சரிங்க.
இதெல்லாம் இதான் வந்து இப்போ மாடு கொம்பு பெருசாகலாம் நினைக்கலாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க சரிங்க.
பாய்ச்சல் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
ம் ம்.
காலை நேரத்து அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை.
மாடு நல்லா எலும்பு கனம் இருக்குதுங்க.
மாடு நல்லா வெயிட் மாடுங்க. பா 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 மாடு பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு.
சரிங்க. ஐயா அந்த மாடு மடி வந்தால் எவ்வளோக்குங்க ஐயா விற்கும்?
ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விற்குங்க.
அதாங்க மாடு நல்லா பெரிய மாடாக தாங்க இருக்குது.
ம் மாடு பாருங்க நல்லா பெரிய மாடு.
ஆமாங்க.
ம் நல்லா தீனி தண்ணிக்கெல்லாம் நல்ல மாடுங்க.
சரிங்க.
கிராஸ் டைப் மாடுங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஆ வா எல்லா கிளைமேட்டும் தாங்க.
கிளைமேட் ந எல்லா கிளைமேட்டும் நல்லா தாங்குங்க. சரிங்க.
ஆ இது ரேட்டு முப்பத்தி ஓராயிரம் தான் சொல்லியிருக்கோம்.
முப்பத்தி ஓராயிரம்.
ஆ
சரிங்க.
சென்னை ஆறு மாதங்கிறது பால் அஞ்சு லிட்டர் இருக்குது.
சரிங்க.
இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு கறந்துட்டு கூட அப்புறம் சென்னையில் விற்கிறதுனால விற்கலாம். இல்லைனாலும் ஒரு பதினாலு லிட்டர் கரை வந்த மாடுங்க.
சரிங்க சரிங்க.
ம் இளங்கன்னில் ஒரு பதினாலு வருங்க.
சரிங்க.